இலங்கைக்கு எதிராக முதல் ஓடிஐ இன்டர்நேஷனல் போட்டி ஜெயிக்க வேண்டிய மேட்சுங்க. 18 பந்தில் ஒரு ரன் தான் அடிக்கணும். கூமுட்டத்தனமாக அர்ஷ்தீப் சிங் வந்துட்டு கண்ட மணிக்கை சுற்றி அவுட் ஆயிட்டாரு. அதற்குண்டான ரீசன் என்னங்க சொல்றது, ஒரு பூதாகரமாக வெடிச்சிருக்கு. அவரே மென்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ போட்டிருக்கோம், பார்க்கலன்னா பாருங்க. ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு பிளேயிங் லெவனில் அதிரடி ஒரு 3 மாற்றம் பண்ணியிருக்காங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தியை நம்ம rohit sharma நிருபர்கள் முன்னாடி வந்துட்டு என்னங்க சொல்றது தெரிவிச்சிருக்காரு. நாளைக்கு வந்துட்டு இந்தியா ஸ்ரீலங்கா செகண்ட் ஓடிஐ, ஓகேவா? அடுத்த 2 மேட்சும் இந்தியா வின் பண்ணாதான் ஓடிஐ சீரீஸை பீட் பண்ண முடியும். ஏன்னா T20 series Hardik Pandya என்னங்க சொல்றது, கடைசி T20 match senior பிளேயர்கள் இல்லாமலே ஈஸியாக சோழியை முடிச்சாங்க. பட் இவங்க வந்து இலங்கையை பீட் பண்ணலைன்னா ஓடிஐ சீரீஸ் அது இந்திய அணிக்கு ஒரு மிகப்பெரிய இலக்கு என்றே சொல்லலாம். ஓகே, இந்த நிலையில் இதெல்லாம் ஆராய்ந்து தான் பிளேயிங் லெவனில் ஒரு தரமான மாற்றம் பண்ணியிருக்காருங்க நம்ம ஹிட்மேன் rohit sharma. இரண்டாவது ஓடிஐ மேட்ச் வந்துட்டு அதே கொழும்புல தான் நடக்குது. டெஃபினட்டாக தழும்பு விழுகிற வரை தரமாக அடிச்சு செய்வாங்க என்றே சொல்லாங்க நம்ம டீம் இந்தியா. அதற்கு காரணம் என்னன்னா rohit sharma ஒரு பக்குவமான மாற்றத்தை பண்ணியிருக்காரு. கில்லு பைய, அதாவது என்னங்க சொல்றது, கில்லை வந்துட்டு ODI, test, T20 format மூணுக்குமே use பண்றாங்க. ஆனால் மூணு ஃபார்மேட்டுக்கும் ஒரு பிளேயரை ஒரே இடத்துல யூஸ் பண்றது மிகப்பெரிய என்னங்க சொல்றது, அது எராடு தான். அதனால தான் அவர் ஒரு நிலையா ப்ளே பண்ண மாட்டாருன்னு வைங்களேன். இந்த நிலையில முதல் ஓடிஐ மேட்சே பாலை பூரா தின்னுட்டு குறைந்த ரன்ல அவுட் ஆயிட்டு போயிட்டாருங்க. முக்கியமான நேரத்தில் அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. இந்த சூழல்ல அவரை ட்ராப் பண்ணிட்டு ரிஷப் பண்டுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுத்துருக்காருங்க பிளேயிங் லெவனில், செகண்ட் ஓடிஐ மேட்ச் பிளேயிங் லெவனில். அப்போ ஓப்பனர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா KL ராகுலும் அண்ட் ரோஹித் சர்மாவும் தொடக்க வீரர் இறங்குவாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இந்த காம்போ வந்துட்டு சக்சஸ் ஆகுமா? இரண்டாவது ஓடிஐ மேட்ச் வந்துட்டு மிகப்பெரிய பதிலடி கொடுப்பாங்களா இலங்கை டீமுக்கு டீம் இந்தியா? மேலும் வந்துட்டு நம்ம MS Dhoni இருக்கார் இல்லையா, அவர் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது இந்த காங்குலி சச்சின்லாம் கேப்டன் பண்ணும்போது மும்பை டீம்ல இருக்கட்டும், இந்திய டீம்ல நம்ம கங்குலி கேப்டன் பண்ணும்போது சம்பந்தம் இல்லாமல் ஒன் டவுன்ல ஹர்பஜன் சிங்கை இறக்கி விடுவாங்க. அவர் கொஞ்சம் அப்பைக்கப்ப பேட்டிங் அரைகுறையா பண்ணுவார்னு வைங்களேன். அதை புரிஞ்சுக்கிட்டு இவனை ஒரு கல்ல 2 மாங்காய் யூஸ் பண்ணுவோம்னு மொத்த பேட்டிங் ஆர்டரே கொலாப்ஸ் பண்ணிடுவாங்க இறக்கி விட்டு. அதெல்லாம் அந்த கால தியரி, ஓகேவா? அதை வந்துட்டு தான் கௌதம் கம்பீர் முதல் ஓடிஐ மேட்ச் யூஸ் பண்ணாருங்க. அரைகுறை பேட்ஸ்மேனை இறக்கி விட்டார். ஒன் டவுன் பேட்ஸ்மேனா, சாரி நாலாவது ஆர்டர் பேட்ஸ்மேனா வாஷிங்டன் சுந்தரை இறக்கி விட்டாரு. அது அரைகுறையாவே போயிருச்சு. அந்த இடத்துல வேற பேட்ஸ்மேன்கள், ஒரு தெளிவான பேட்ஸ்மேன் ஸ்ரேயஸ் ஐயரோ KL ராகுலோ வந்து இறங்கியிருந்தாங்கன்னா டெஃபினட்டா இந்தியா வின் பண்ணியிருப்பாங்க. இடையில இவரை விட்டு மிகப்பெரிய லெவலில் கொலாப்ஸ் பண்ணிட்டாருங்க. இதை தான் வந்துட்டு நம்ம MS Dhoni சொல்லியிருக்காரு. ஏன்னா MS Dhoni இந்த மட்டமான பிளான்லாம் பண்ண மாட்டாரு. அதாவது பேட்டிங் ஆர்டர் இந்திய அணிக்கு தரமா இருக்கு, ஏயா சம்மந்தம் இல்லாமல் வந்துட்டு வாஷிங்டன் சுந்தரை நீ நாலாவது ஆர்டர்ல இறக்கி விடுற, இதுதான் இந்திய டீமுக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸ். இந்த பழைய தியரியெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு ட்ரெண்டிங்ல, அதாவது இப்போ இருக்கிற இந்திய பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே மேட்ச் வின்னர், அவங்க மேல நம்பிக்கை வைங்க. இப்படி அரோகர பேட்ஸ்மேன்கள் மேல நம்பிக்கை வச்சிங்கன்னா டெஃபினட்டா வந்துட்டு இவங்க நம்பிக்கை இல்லாம விளையாண்டுருவாங்க. அதனால தான் முதல் மேட்ச் டை ஆச்சு. இந்த முடிவை வந்துட்டு எடுக்காதீங்க, ப்ரொஃபஷனலாக பேட்டரை வந்துட்டு கரெக்டான ஆர்டர் வரைய இறக்கி விடுங்க என்றும் நம்ம MS Dhoni சொல்லியிருக்காருங்க. MSDயோட இந்த பதிவு சரிதானா? ஃபைனல் பாயிண்ட் ஆஃப் வியூ உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்றேன்.